வணக்கம் நண்பர்களே. மெய் இதன் எதிர்ச்சொல் என்ன? பொய், வாய், உண்மை.
சரியான பதில்.
பொய். வலிமை, மென்மை, பொறுமை, பலவீனம்.
சரியான பதில்.
பலவீனம். செல்வம், வளமை, வறுமை, வலிமை.
சரியான பதில்.
வறுமை. நாத்திகம், ஆத்திகம், ஆதிக்கம், ஆக்கம்.
சரியான பதில்.
ஆத்திகம். போக்கிரி, பகைவன், கெட்டவன், நல்லவன். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு போங்க.